bajaj நிறுவனம் தன்னோட ஹண்ட்ரட் சிசி பைக்கோட சிஎன்ஜி வெர்ஷனை அறிமுகப்படுத்த போவதா தெரிவிச்சிருக்காங்க. இது போக bajaj பல்சர் பைக்கோட அதிக சிசி இன்ஜின் கொண்ட வெர்ஷனையும் அறிமுகப்படுத்த போவதா சொல்லியிருக்கு. bajaj நிறுவனம் இந்தியாவில் விற்பனையாகும் தனது பைக்குகளோட எண்ணிக்கையை அதிகப்படுத்த பல்வேறு முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. இதற்கிடையில bajaj நிறுவனம் ட்ரையம்ப் மற்றும் கேடிஎம் ஆகிய நிறுவனங்களோட கூட்டு சேர்ந்து தன்னோட தொழிற்சாலையில அந்த நிறுவனத்தோட பைக்குகளை தயாரித்து விற்பனைக்கு அனுப்பிட்டு இருக்கா. தற்பொழுது bajaj நிறுவனத்தோட அல்சர் பைக்ல P one fifty, N one sixty, N two fifty, A F two fifty ஆகிய மாடல்கள் விற்பனை ஆயிட்டு வருது. இது போக bajaj ஆலையில Triumph Speed four hundred, K T M புதிய தலைமுறை டூ ஃபிஃப்டி டியூக் மற்றும் three hundred and ninety Duke ஆகிய பைக்குகளும் தயாராக விற்பனைக்கு ரெடி ஆயிட்டு இருக்கு. இந்த நிலையில bajaj நிறுவனத்தோட நிர்வாக இயக்குனர் ராஜீவ் bajaj சமீபத்துல ஊடகத்திற்கு ஒரு பேட்டியை கொடுத்திருக்காரு. அப்போ அவர் பல முக்கியமான தகவல்களை வெளியிட்டிருக்காரு. அதன்படி bajaj நிறுவனம் இந்த நிதியாண்டிலேயே மிக அதிக திறன் கொண்ட பல்சர் பைக்கை அறிமுகப்படுத்த போவதா தெரிவிச்சிருக்கு. இதன்படி அதிக திறன் கொண்ட பல்சர் பைக் ஒரு ஸ்போர்ட்ஸ் ரக பைக்காவோ அல்லது நெக்கட் ஸ்ட்ரீட் ஃபைட்டர் பைக்காவோ அறிமுகமாகலான்னு எதிர்பார்க்கப்படுது. இதுல ஃபோர் ஹண்ட்ரட் சிசி திறன் கொண்ட இன்ஜின் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. தற்பொழுது இளைஞர்கள் மத்தியில ஃபோர் ஹண்ட்ரட் சிசி செக்மெண்ட் கொண்ட பைக் மீது அதிக ஆர்வம் இருப்பதால இந்த ரக பைக்குகளை தயாரிக்க bajaj நிறுவனம் முடிவு செஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம bajaj நிறுவனம் மற்றும் ஒரு முக்கியமான முடிவையும் எடுத்திருக்காங்க. அதன்படி ஹண்ட்ரட் சிசி செக்மெண்ட்ல உள்ள பைக்ல சிஎன்ஜி பியூயல் ஆப்ஷனா அறிமுகப்படுத்த முடிவு செஞ்சிருக்கு. மேலும் bajaj நிறுவனம் தரப்புல இருந்து மத்திய அரசுக்கு சிஎன்ஜி ரக பைக் அறிமுகமானா அதுல ஜிஎஸ்டி வரி பதினெட்டு பர்சன்டா இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. சமீபத்துல bajaj நிறுவனத்தோட நூறு முதல் இருநூறு சிசி திறன் கொண்ட பைக்குகளோட விற்பனை முப்பது சதவீதம் அதிகரிச்சிருக்கு. இதனால நிறுவனத்தோட தயாரிப்புகள் மக்கள் விரும்பும் தயாரிப்பா மாறி இருக்கு. இந்த நிலையில bajaj நிறுவனம் சிஎன்ஜி பைக் குறித்த அறிவிப்பை வெளியிட்டிருக்காங்க. தற்பொழுது சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை தயாரிச்சுட்டு வராங்க. இதுலதான் தற்பொழுது bajaj நிறுவனம் அதிக கவனத்தை செலுத்திட்டு வராங்க. அடுத்து வரவுள்ள பண்டிகை காலங்கள்ல bajaj நிறுவனம் ஒரு மாசத்துக்கு பத்தாயிரம் சேத்தக் எலக்ட்ரிக் ஸ்கூட்டரை தயாரிக்கும்னு எதிர்பார்க்கப்படுது. இந்த ஆண்டு இறுதிக்குள்ள மாதம் பதினஞ்சாயிரம் முதல் இருபதாயிரம் வாகனங்களை தயாரிக்கும் வகையில bajaj ஸ்கூட்டரோட தயாரிப்பை அதிகப்படுத்த முடிவு செஞ்சிருக்காங்க. bajaj நிறுவனம் சிஎன்ஜி பைக் குறித்த அப்டேட்டை அடுத்தடுத்து வெளியிடும் போது இந்த ரக பைக் குறித்து மக்கள் மத்தியில அதிக ஆர்வம் ஏற்பட்டிருக்கு. சிஎன்ஜி பைக்குகள் பெட்ரோல் பைக்குகளை விட அதிக மைலேஜ் கொடுக்கும் திறன் கொண்டதா இருக்கும். அதே நேரம் சுற்றுச்சூழலுக்கு குறைவான மாசுவை ஏற்படுத்தும் அப்படின்றனால இந்த பைக்குக்கு சிறப்பான விற்பனை இருக்கும்னு எதிர்பார்க்கலாம்.